எங்கள் தினசரி அப்பம். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். சங்கீதம் 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, சூழ்நிலைகளை கண்டு கலங்குகிறீர்களா? எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டுள்ளதே என்று திகைத்து நிற்கிறீர்களா? பயப்படாதிருங்கள், ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் செய்வார். நீங்கள் பலவிதமான நெருக்கங்களையும் பலவித தீங்குகளையும் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். கலங்காதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, தீமையின் நேரத்திலும் துன்ப நேரத்திலும் நிச்சயமாக நான் உன் எதிரியை உன்னிடம் மன்றாடச் செய்வேன். கர்த்தரால் மீட்கப்பட்ட ஜனமே, இந்த உலகத்தில் உங்களுக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. அவரே உங்களுக்கு உதவி செய்கிற கேடகமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் பகைவர்கள் உங்கள் முன் கூனி குறுகுவார்கள். ஆபத்து நெருங்கிவிட்டது, உதவி செய்ய யாருமே இல்லை என்று கலங்காதீர்கள். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து உங்களுக்கு உதவி வரும். விசுவாசியுங்கள், அதிசயங்களை காண்பீர்கள். ஆமேன்.